கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாவநாசத்தை சார்ந்த சகோதரர் லூர்து சாமி அவர்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். இவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான 2 ஜெப விண்ணப்பங்கள். ஒன்று, கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாறணும். இன்னொன்று, வியாதிகள், பலவீனங்கள், நோய்கள் எங்கள் குடும்பத்தை வேதனைப்படுத்தக்கூடாது. கர்த்தர் இந்த ரெண்டையும் மாற்றப் போகிறார். கடனை அவங்க குடும்பத்தை விட்டு விலக்கப் போகிறார். வியாதிகளை குடும்பத்தை விட்டு அப்புறப்படுத்த போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் லூர்து சாமி அவர்களுக்காக, மனைவி பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதி வறுமைகள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எப்பொழுதும் உன்னோடு கூட இருக்கிறேன். நல்லா கவனிங்க, எப்பொழுதும் உங்கள் கூட மனுஷங்க இருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. உங்களை பார்த்து சில கேள்வி கேட்குறேன். உங்கள் அப்பா அம்மா எப்பொழுதும் உங்கள் கூட இருப்பாங்களா? இல்லை. உங்கள் நண்பர்கள் எப்பொழுதும் உங்கள் கூட இருப்பாங்களா? இல்லை. சொந்தக்காரங்க எப்பொழுதும் கூட இருப்பாங்களா? இல்லை. நீங்கள் பெத்த பிள்ளைங்க எப்பொழுதும் உங்கள் கூடயே இருப்பாங்களா? இல்லை. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இல்லை, இல்லை, இல்லை. ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? மத்தேயு 28:20, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட இருப்பேன். ஆண்டவர் நம்ம கூட இருப்பேன்னு சொல்கிறாரு. ஏன் கலங்கணும்? இதை காட்டிலும் ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை.
ஒரு பொண்ணு திருமணம் ஆகி ஜெர்மன் தேசத்துக்கு போக போகுது. ஒரே பொண்ணு, கவனிச்சுக்கோங்க, ஒரே பொண்ணு ஜெர்மன் தேசத்துக்கு போக போகிறது. ஸோ இப்போ அவங்க அப்பா அம்மா, அவங்களுடைய கணவர், அந்த பொண்ணு அண்ட் அதை ஜெபிக்கிறதுக்காக வராங்க. போகிறதுக்கு முன்னாடி அப்போ ஆண்டவர் அந்த பொண்ணை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லும்படி சொல்கிறார். நான் உன் கூட இருப்பேன், தைரியமாக போ, தைரியமாக போ, நான் உன் கூட இருப்பேன் சொல்லி ஜெபம் பண்ணி முடித்த உடனே அவங்க அப்பா அம்மாவை பார்த்து நான் சொன்னேன், நீங்கள் எப்போவுமே உங்கள் பிள்ளைகளோடு இருக்க முடியுமான்னு கேட்டேன். இல்லை பிரதர், ரொம்ப வேதனையோடு ரொம்ப கலக்கத்தோடு நாங்கள் ஜெபிக்க வந்தோம். கர்த்தர் ஆன்சரை கொடுத்துட்டார். இப்போ எங்கள் ரெண்டு பேருடைய இருதயத்தில் இருக்கிற கலக்கமும் மாறிட்டு, நாங்களும் அவளை கொண்டு போய் விடுறதுக்காக ஜெர்மனிக்கு போகிறோம். ஆனால் என் மனைவி சொன்னால், நம்மளும் அங்கேயே இருந்துருவோமா? நான் சொன்னேன், இல்லை, நம்ம அங்கே இருந்தனால அவள் ஹாப்பியாக இருக்குமாலா அப்படிலாம் இல்லை, கர்த்தர் அவ கூட இருக்கணும். எனக்கும் என் மனைவிக்கும் வாக்குவாதம் வந்துச்சு. ஜெபம் பண்ணிட்டு போவோன்னு சொன்னோம். இப்போ நாங்கள் போயிட்டு திரும்ப வந்துடுவோம். ஏன்னா எங்கள் வாழ்நாளில் எப்பொழுதும் என் பிள்ளையோடு கூட இருக்க முடியாது. ஆண்டவர் எப்பொழுது கூட இருப்பார். ஆதியாகமம் 28:15 நீங்கள் வாசித்து பாருங்கள். அப்பா அம்மாவை விட்டுட்டு தனியாக யாக்கோபு போகிறான். தனியாக யாக்கோபு போகிறான். அவங்க அப்பா அம்மாவை விட்டு தனியாக போனதே கிடையாது. இன்னொன்று, அவனுடைய மாமா வீட்டுக்கு போகிறான். எங்கே போகிறான்னு சொல்லி தெரியும். ஆனால் அவங்க மாமாவை அவன் பார்த்ததில்லை. அவங்க மாமா எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. சில சுச்சுவேஷன், சாப்பாடு கிடைக்குமா, தங்குறதுக்கு இடம் கிடைக்குமா, நம்மளை கவனிச்சுக்கிடுவாங்களா, நம்மளை காயப்படுத்துவாங்களா, நம்மளை ஏற்றுக்கொள்வாங்களா, என் தங்கச்சியுடைய மகன்தான் அப்படின்னு அங்கீகாரம் கிடைக்குமா? ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த வனாந்தரத்தில், நான் நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் கூட இருப்பேன் வாக்கு பண்ணிட்டார். ஆதியாகமம் 28:15. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உலகத்தினுடைய முடிவு பரியந்தமும் கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஏன் நீங்கள் கலங்கணும்? மனுஷங்க உங்க கூட இருப்பாங்களா? இல்லை.
சொத்து சுகம் உங்கள் கூட இருக்குமா? இல்லை. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்கள் கூட இருப்பார். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? கர்த்தர் உங்கள் கூட இருக்க சொல்ல நீங்கள் எத்தை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மனுஷங்க நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஓடிடுவாங்க. எனக்கு தெரியும், ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனாலும் ஒன்று போல் போவாங்க. ட்ரெஸ் எடுத்தால் ஒன்று போல். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை அந்த 4 பேருக்குள்ளேயும் வந்துச்சு, பணப்பிரச்சனை வந்துச்சு. இப்போ அந்த 4 பேரும் பயங்கரமான எதிரி. ஒருத்தன்ட்ட ஒருத்தன் பேச மாட்டாங்க, இன்னொருத்தன் இன்னொருத்தன் கூட பேச மாட்டாங்க. ஸோ இப்போ அந்த 4 பேருக்கும் பயங்கர கோபம். எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பாக ஒன்று போல் இருந்தாங்க, இன்றைக்கி பிசாசு பிரிச்சுட்டான். பிரியமானவர்களே, உங்களை விட்டு ஆண்டவரை யாராலையும் பிரிக்க முடியாது. நீங்கள் எப்போ ஆண்டவரை விட்டுட்டு போவீங்களோ அப்பந்தான் அவர் உங்களை விட்டு விலகுவாரே தவிர, நியாயாதிபதிகள் 6:12 பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் கிதியோனை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். இன்றைக்கும் உங்களை பார்த்து, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்களோடு கூட இருந்தவர்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எப்பொழுது கர்த்தர் உங்க கூட இருப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.